Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இன்றைக்கி காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எப்போதும் போல் நம்ம செய்யக்கூடிய வேலை தான். அதாவது கம்பேக் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வாரம் கழித்து இப்போ தான் பழைய ஃபார்முக்கு வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தது, நீங்கள் தினமும் ல கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்த அந்த வீடியோ இனிமேல் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வரும். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரும்போது மணி நாலரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்மளுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அப்படியே காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சாமி பாட்டை போட்டு விட்டுட்டு அப்படியே மைல்டாக அந்த சாமி பாட்டை கேட்டுக்கிட்டு காலையில் வந்து வேலைகள் செஞ்சேன். கிட்டத்தட்ட ஒன் வீக் வந்து ஊரில் இருந்தோம் இல்லையா, அப்படியே வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மழைக்கு ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. வந்து எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி நேற்று நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு மணி வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் போய் தூங்க போனேன். ஏன்னா காலையிலே எழுந்திரிச்சு நம்ம வந்து வேலை செய்ய முடியாது. இன்னொன்று வந்து டைமும் போயிட்டுருக்கும். அடுத்து நம்ம சமையல்லாம் பண்ணணும், தம்பி வந்து வேலைக்கு அனுப்பணும் அப்படிங்கிறக்காக. சரி நைட்டு இந்த வேலைகள்லாம் செஞ்சு வச்சுட்டு தூங்கணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு தீபம் ஏற்றி கோலம் போட்டு தீபம் ஏற்றி சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குமே அப்படின்னு நைட்டு கொஞ்சம் என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வேலைகள்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் போய் தூங்க போனேன். அதனால் காலையில் எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. இந்த இடமெல்லாம் அவ்வளோ குப்பையாக இருந்தது. ஃபுல்லாகவுமே வந்து நிலைவாசலெல்லாம் உருளியெல்லாம் தூக்கி உள்ளே வச்சுட்டு தான் போனேன். ஏன்னா வெளியில் வச்சுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் பயமும் கூட. அதனால எடுத்து எல்லாத்தையுமே பூஜை அறைக்குள்ள வச்சுட்டு போனேன். இனி அதை தான் அதெல்லாம் எடுத்து இனிமேல் தான் நான் வந்து வைக்கணும். அதனால் நிலைவாசல் எல்லாமே வந்து சுத்தமான கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு வந்து தொடச்சிட்டேன். அந்த இடத்துல எல்லாமே வந்து ஆயில் எல்லாம் அப்படியே லீக் ஆகிட்டு அப்படியே அந்த விளக்கோடவே அப்படியே இருந்தது. அதனால் அதெல்லாமே வந்து நீட்டாக கம்ப்ளீட்டாக தொடச்சி வச்சுட்டு தூங்க போனதுனால காலைல எழுந்திரிச்சு லைட்டாக அப்படியே கூட்டி விட்டுட்டு வாசல் தெளித்து எப்போதும் போல் நம்மளுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். என்னோட சகோதரிகள் எல்லாருமே, அக்கா நீங்கள் எப்போ பழைய மாதிரி வீடியோ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா. காலையில் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்தோன்னே அக்கா அப்பாடியாக வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னது அந்த கமெண்ட்ஸ் இருக்குதுல்ல, அதை படிக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் எவ்வளவு என்னை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க பழைய மாதிரி வீடியோ பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக இனிமேல் நம்மளுடைய சேனலில் நான் தொடர்ந்து உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக உங்களுக்கு ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என் வீடியோ பார்க்குறப்போ எப்படி உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பும் ஒரு மன நிறைவும் மன அமைதியும் கிடைக்குமோ அதே மாதிரியே நான் பழைய மாதிரியே உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? என்னடா இதையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸே அப்படி தான் வருது இல்லையா, அக்கா பழைய மாதிரி எப்போ வீடியோ கொடுப்பீங்க, பழைய மாதிரி எப்போ வீடியோ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸுக்கு தான் நான் திரும்ப திரும்ப அதையே பதிலையும் நானும் சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோஸ் வரும்.
இப்போ வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுடலாம். இந்த வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வ-, வலிச்சு விட்டுருந்தது எல்லாமே போயிடுச்சு மழைக்கு. ஏன்னா தொடர்ந்து மழை காலம் மாதிரியே மழை பெஞ்சிட்டே இருக்குது. இப்போது வந்து வாசல் நம்ம தண்ணி தெளித்து விட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மங்களகரமாக மஞ்சள் மஞ்சள் இருக்கிறது இல்லை. எனக்கே கோலம் போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மைண்டுக்கே செட் ஆகாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நான் அந்த மாதிரியே நல்லா வாசல் வச்சுருந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஒன்று இன்னைக்கு ஈவினிங் வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே வலிச்சு விடுவேன். இல்லை அப்படின்னா நாளைக்கு கூட அந்த வேலைகளை செஞ்சுட்டு மழை பேஞ்சிட்டே தான் இருக்குது, தூறிட்டே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மட்டும் நீட்டாக கொஞ்சம் வலிச்சு விட்டுக்கலாம், அப்போ தான் கோலம் போடுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அது இன்றைக்கி ஈவினிங் செய்வேன். அதுக்கப்புறம் அப்படியே பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் நடந்துகிட்டே இருந்தது. ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு கேட்டுட்டு அப்படியே நானும் வேலைகள் செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய துளசி மாடம், இதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நான் ஊருக்கு போகிறதுக்கு முதல் நாள் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துட்டு போயிருந்தேன். இந்த துளசி மாடத்துக்கு கொஞ்சம் வந்து உரம் வச்சுட்டு போயிருந்தேன் இல்லையா, அவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருக்குதுங்க. அப்படியே ஃபுல்லாக மாடம் ஃபுல்லாகவுமே துளசி வந்திருக்குது, நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இந்த மலைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சாரல் மலையாக இருக்குதா, அந்த உரம் கொடுத்துட்டு போனதுக்கும் அதுக்கும் அப்படியே வந்து நல்லா அடர்த்தியாக அவ்வளவு செழிப்பாக வளர்ந்துருக்குது. நான் ஊருக்கு போயிட்டு வந்தோடனே இந்த துளசி மாடத்தை தான் வந்து பார்த்தேன். ஏன்னா உரம் கொடுத்துட்டு போனோம், ஒருவேளை அந்த வேர்க்கார்கள் எது வந்துருமோ என்னமோ, ஏன்னா ஒரு வாரம் தண்ணி ஊற்றலை. அது கூட நடுவில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்களை அங்கே விட்டுட்டு ஒரு டைம் இங்கே வீட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு தான் வந்தேன் அப்படியே. அதனால வந்து அன்னைக்கு வந்து செடிகளுக்கெல்லாம் எப்படியாவது போய் தண்ணி ஊற்றிருங்கப்பா அப்படின்னு சொல்லி தான் நான் அனுப்பி விட்டேன். அதே மாதிரி அவருமே வந்து எல்லா செடிகளுக்கும் இங்கே உள்ளது மேலே மொட்டை மாடியில் வச்சுருக்க செடிகளுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி விட்டுட்டு தான் வந்தார். அதனாலே பார்த்தீங்கன்னா எந்த செடியும் வந்து காஞ்சி போகலை, நல்லாவே இருந்தது. அதுவும் இந்த மலை சாரலுக்கு இந்த துளசி செடிக்கு நான் வச்சு கொடுத்துட்டு போன அந்த உரத்துக்கும் அவ்வளவு க்ரோத்திங் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த உரம் வந்து என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பதிவுலேயே வந்து தனியாகவே நான் காட்டியிருக்கேன். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ள பதிவில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அது எல்லா உரமுமே கலந்து மிக்ஸ்டாக இருக்குது. செடிகளுக்கு தேவையானது, அந்த வேர் தழைச்சலுக்கு தேவையானது, செடி தழைச்சலுக்கு தேவையான உரம் அது. அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அந்த வர அந்த உரத்தை வாங்கி நீங்களுமே துளசி செடி வச்சாலும் சரி, இல்லை மற்ற செடிகளுக்கும் சரி, மல்லிகைப்பூ செடி எந்த செடியாக இருந்தாலும் மணி பிளான்ட் செடி எதுக்கு வேணாலும் நம்ம போடலாம். கொஞ்சம் அளவு வந்து கம்மியாக போடுங்க. ஏன்னா நான் ஊருக்கு போனதுனால ரொம்ப அளவு கம்மியாக தான் போட்டுட்டு போனேன். ஏன்னா நம்ம பக்கத்தில் இருந்தால் கூட நம்ம தண்ணி ஊற்றிட்டே இருப்போம், லைட்டாக வாடினாலும் தண்ணி தெளித்து விடலாம், ஊற்றி விடலாம். ஆனால் வந்து ஊருக்கு போகிறோம், வெயில் எந்த மாதிரி போடும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல, வெயில் காலம் வேறு இல்லையா, அதனால வந்து கம்மியாக தான் போட்டு போனேன். அந்த கம்மியாக போட்டு போன அந்த உரத்துக்கே இவ்வளவு அழகாக வந்து அந்த செடி வந்து தழைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் வாசல்லாம் தெளித்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருச்சு. அப்புறம் அப்படியே வந்து சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டு விட்டேன்.
என்னதான் நம்ம எங்கே இருந்தாலும் நம்மளுடைய எண்ணம் ஃபுல்லாக நம்மளுடைய வீட்டில் தான் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த வேலைகள்லாம் செய்யாமல் இந்த மாதிரி வீடை வந்து பார்க்காம ஒரு மாதிரி எனக்குமே மைண்ட் வந்து ஒரு மாதிரி இருந்துகிட்டே தான் இருந்தது. ஏன்னா வந்து அங்கே போனோம் அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், எந்த வேலையும் நம்மளை செய்ய விட மாட்டாங்க. அதுவும் எங்கள் அக்காலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட கை கூட கழுவுறதில்ல, கழுவுற இடத்துல தண்ணி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக அந்த ஒரு வாரம் இருந்தாச்சு. இருந்துட்டு வந்து இங்கே வந்து வீட்டை வந்து பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் க்ளீன் பண்ணாததுக்கு அவ்வளோ குப்பை மண் கஜ கஜன்னு இருந்தது. அங்கே அந்த ஒரு வாரம் சும்மா இருந்துட்டு இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கு முடியவே முடியல. வேலையை பார்த்தா அவ்வளோ கோவம் கோவமாக வருது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன இருந்தாலும் நாம தானே செஞ்சாகணும். எத்தனை நாள் நம்ம ரெஸ்ட் எடுத்தாலும் அடுத்த நாள் நம்ம தான் செஞ்சாகணும் அந்த வேலையை அப்படிங்கிறக்காக வந்த ஒரு நாள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே சுத்தம் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. இப்போ வாசல் படியில் அழகாக ஒரு கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே சிம்பிளாக தான் ஒரு ரங்கோலி கோலம் போட்டேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சரி நேரத்துலேயே தீபம் ஏற்றணுமே அப்படின்ட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டேன். கலரிங்லாம் எடுத்தேன், ஆனால் வந்து அதெல்லாம் கொடுக்கல. கோலப்பொடி பார்த்தீங்கன்னா மழை இந்த சாரலுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக நனைஞ்சிருக்கும் போல், கொஞ்சம் ஒரு மாதிரி திரி திரியாக தான் விழுந்தது. கோலம் போட இழுக்கிறக்கே வரவே இல்லை. இருந்தாலும் அப்படியே வச்சு அதை வச்சு நான் வந்து போட்டு விட்டுட்டேன். அந்த கம்பியில் இழுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து அந்த சீட் இருக்கிறதுனால வலுவழுப்பு இருக்கும். வெளியில் வந்து தரையில் இழு இழுக்கிறப்போ அந்த அச்சு வந்து ரொம்ப நீட்டாக வரும். அதனால் நான் வந்து இங்கே வந்து அந்த கம்பி வச்சு போட மாட்டேன். பெரும்பாலும் வந்து கையில் தான் வந்து கோலம் போடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து அந்த அரிசி மாவுலாம் கலந்துருந்ததுக்கும் இந்த மலை சாரல் அந்த சாரல்லாம் பட்டதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தர தரன்னு தான் இருந்தது, போட முடியல. சரி ஓகே இன்றைக்கி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சிம்பிளாக ஒரு கோலம் வந்து எப்போதும் போடுற அந்த ஒரு கோலத்தை தான் போட்டு விட்டது. அதுக்கப்புறம் விநாயகர்கிட்ட ஒரு குட்டி ஒரு கோலம் வந்து போட்டுக்கலாம். விநாயகர்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு தான் போனேன். நான் விளக்கெல்லாமே வெளியில் அப்படியே இருந்தது, விநாயகரை மட்டும் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய துளசி மாடத்துக்கிட்டையும் சிம்பிளாக ஒரு தாமரப்பு கோலம் வந்து போட்டுக்கிட்டேன். இந்த இடம் மொதல் நான் ஊருக்கு போனப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம் பாருங்கள். மொதல் செடிகளெல்லாம் ரொம்ப சின்னதாக இருந்ததா, நம்ம என்னதான் வீட்டிலே இருந்து நம்ம ஒவ்வொரு டைமும் அந்த செடிகளை பார்க்குறதும் பராமரிக்கிறதும் நம்ம வந்து அதை செஞ்சிட்டே இருப்போம். நம்மளுக்கு வந்து அதோட வளர்ச்சி வந்து கண்ணுக்கு தெரியவே தெரியாது, எப்போதும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வாரம் கழித்து வந்து அந்த செடிகளை பார்க்குறப்போ அதோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா அபாரமாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா வந்து பப்பியாக நல்லா தழைஞ்சிருக்கே எல்லா செடியும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உருளியெல்லாம் எடுத்தாந்து கழுவி கொண்டாந்து முன்னாடி வச்சுட்டு அதுலேயுமே வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துளசி அம்பால்லாம் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வந்து நல்லா கழுவி விட்டுட்டேன் காலையிலே. அதனால் வந்து அங்கேயுமே வந்து துளசிக்கு அந்த மாடத்தில் இருக்கும் இல்லையா லக்ஷ்மியுடைய உருவம், அந்த உருவத்துக்கும் அப்படியே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு விட்டுட்டேன்.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறப்போ நாளைக்கு இன்னும் வந்து நம்ம சிறப்பாக வந்து பூஜைகள் செய்யலாம். நான் சொன்னேன் இல்லையா, நேற்று கூட வந்து விலாகில் சொல்லியிருப்பேன், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பொருள் வரும்போது வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பொருள் வச்சு தான் நாளைக்கு வந்து நான் வீடியோவே எடுக்க போகிறேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்தவொடனே அக்கா நேரத்துலேயே வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் வீடியோ கொடுத்துருங்கக்கா, எங்களுக்கு உங்கள் வீடியோ பார்க்காம பைத்தியம் பிடிக்குதுக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாரி, ஒம்பது மணிக்கு என்னால் கொடுக்க முடியல. கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த நேரம் தான் நம்மளுடைய சேனலில் வீடியோ வரும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொண்டு வந்துடுறேன். அதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்னால் தான் கரெக்டாக வந்து அந்த டயத்துக்கு வீடியோ கொடுக்க முடியாமல் போகுது. கண்டிப்பாக அதை ஒன்றை மட்டும் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்போ இந்த டயத்தில் அக்காவுடைய வீடியோ வந்துடும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க இல்லையா, அந்த எதிர்பார்ப்பும் பூர்த்தி அடைகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதை வந்து முயற்சி பண்ணுறேன் நான். அதுக்கப்புறம் விநாயகர் வந்து நல்லா தண்ணியில் வந்து, ஏன்னா ஒரு வாரம் இங்கே உள்ள வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். அது என்னதான் இருந்தாலும் அப்படியே எடுத்து வச்சு எனக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை. அதனால வந்து தண்ணியிலே நல்லா வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து விநாயகரை வச்சுட்டு அவருக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு திருநீரெல்லாம் வச்சுட்டேன். பூ இல்லை, அதனால நம்மளுடைய செடியிலே வந்து அரளிப்பூ இருந்தது. அதனால் அதையே பறித்து இன்றைக்கி வந்து பூஜைகள் செஞ்சாச்சு. உங்கள் ஊர்ல எல்லாம் கிளைமேட் எப்படி இருக்குது, மழை பெய்யுதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வெயில் காலம் மாதிரியே இல்லை, மே மாதம் மாதிரியே இல்லை, மழை காலம் மாதிரியே தான் இருக்குது. அப்படியே மோட எனி டைம் வந்து மழை தூறிட்டே இருக்குது. நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. காலையிலுமே பார்த்தீங்கன்னா நான் கோலம் போடையிலேயே வந்து அப்படியே இந்த குற்றால சாரல் எப்படி இருக்கும் அது மாதிரியே இருந்தது. சரி காலையில் கோலம் போடுவோமா வேண்டாமா, இல்லை மழை வந்துருமா அப்படின்லாம் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். சரி பரவாயில்ல, மழை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாள் ஆச்சு வாசலுமே அப்படி கிடைக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி மாதிரி அப்படியே வந்து வீடெல்லாம் குப்பையாக ஒரு மாதிரி கஜ கஜன்னு என்னமோ போல் இருந்தது. நம்ம வீடு எப்போதுமே வந்துட்டு மங்களகரமாக பார்த்துட்டு எனக்கு அந்த மாதிரி பார்க்குறக்கே மைண்டு செட் ஆகலை. சரி ஒரு வாரம் கழித்து நம்ம வந்து செய்கிறோம், மழையே வந்து கோலத்தை அழிச்சாலும் பரவாயில்ல கோலம் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கோலமும் போட்டு விட்டுட்டேன். அப்புறம் பூ பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து விநாயகருக்கு முன்னாடி நிலைவாசலில் வச்சுட்டு கோமாதா உருளிக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துளசி மாடத்துக்கும் வச்சாச்சு. இந்த கோமாதா உருளியை பற்றி இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. நேற்றும் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இது எங்கே வாங்கினீங்கக்கா, தண்ணி குடிக்கிற மாதிரி மாடு வச்சுருக்கீங்கல்ல, ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்கினீங்க அப்படின்னு. இதை பற்றி நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் வந்து கொடுத்துருக்குறேம்மா, பாருங்கள். அன்பாக்சிங் வீடியோவே கொடுத்துருப்பேன். இது எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு, என்ன மெட்டீரியல் எல்லாமே நான் வந்து சொல்லியிருப்பேன். கொஞ்சம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் அந்த வீடியோ இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதனால் வந்து வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து புரியும்.
அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து நெய்வேத்தியமாக ஒரே ஒரு கொய்யாப்பழம் எடுத்து வச்சுட்டு அவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விடலாம். ஃபுல்லாக முன்னாடி வீடு ஃபுல்லாமே முன்னாடி மட்டும் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். அடுத்து வந்து நான் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த விலாகில் நான் வந்து அதை காட்டுறேன். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் தீபம் எரியணுங்க. தீபம் ஏற்றுற வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பல வீடியோக்கள்லையும் நான் அதைத்தான் சொல்லுவேன். விளக்கு எரியும் வீடு வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? பெண்கள் எப்போதும் காலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தூபம் போடுறது அதை விட இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலுமே அதை வந்து வெளியேற்றக்கூடியது இந்த சாம்பிராணி புகை போடுறதுல மட்டும்தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து காலையிலேயும் நீங்கள் சாம்பிராணி புகை போடலாம், சாயந்தரமும் நீங்கள் போடலாம். ஆனால் இதை விட இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை விட பால் சாம்பிராணி இருக்குல்ல, அது இன்னுமே வந்து அதிக சக்தி கொண்டது. இதில் கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெமிக்கல் அது இதுன்னு என்னமோ சேர்ப்பாங்க. ஆனால் அதில் அப்படி கிடையாது. அது வந்து நேச்சுரலாகவே வந்து அந்த மரத்தோட பால் எடுத்து தான் அந்த சாம்பிராணி செய்கிறாங்க இல்லையா? அதனால அது போட்டிங்க அப்படின்னா இன்னுமே வந்து வீடு வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட எனர்ஜிகளை வந்து அது வந்து வெளியேற்றும். ஒரு வாரமாக பூட்டி இருந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு இந்த சாம்பிராணி போட்டதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு இப்போ உயிர் வந்த மாதிரி ஒரு உயிரோட்டம் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இது எல்லா பெண்களுக்குமே இருக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும். அதே போல் ஒரு சகோதரி சொல்லியிருந்தீங்க, அக்கா நான் வந்து வீடு வந்து சென்ட்ரிங் போட்டேக்கா, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்றி, இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, இன்னும் வாழ்க்கையில் முன்னேறிட்டே இருக்கணும் அப்படின்னு நானும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, இன்றைக்கி காலையில் ஒரு கமெண்ட்ஸ் பழைய வீடியோவில் பார்த்துட்டு சொல்லியிருந்தீங்க, அக்கா உங்கள் வீடியோ நான் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கேன், பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து என்னால் தொடர்ந்து செய்ய முடியல, ஆனாலும் நான் வந்து வீட்டில் பூஜை செஞ்சிட்டே இருந்தேன், என்னோட கஷ்டங்கள் அந்த பண கஷ்டங்கிறதே மாறிடுச்சிக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். அது உங்களுடைய மனசு மனசுனாலையும் உங்களுடைய உழைப்புனாலையும் உங்களுடைய எண்ணத்தினாலையும் தான் அதெல்லாமே வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனதார நானும் வேண்டிக்கிறேன். இப்போ காலையிலேருந்து நான் வந்து எப்போதும் போல் நம்மளுடைய பூஜைகளை வந்து செஞ்சு முடிச்சுட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிலை பூ நிலைவாசல் பூஜை வந்து கண்டிப்பாக நாளைக்கு நான் செய்வேன். செய்யும்போது நான் வாங்கிட்டு வந்த அந்த பொருள் அது கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, எந்த யூடியூப் சேனலையும் பார்த்துருக்க மாட்டீங்க, எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோ மங்களகரமாகவும் இருக்கும். நாளைக்கு நான் வந்து பதிவு கொடுக்குறேன். காலையிலே வந்து உங்களுக்கு நான் பதிவாக நம்ம சேனலில் வரும், பாருங்கள். காலையில் அதிகாலையில் பூஜை பண்ணிவிட்டு ஒரு பதினொன்று பதினொன்றரைக்கு மேலே நம்மளுடைய சேனலில் வ்ளாகாக கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அதெல்லாம் கேட்பீங்க, அப்போ நான் வந்து வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இப்போ தான் நம்ம வீட்டுக்கு ஒரு உயிரோட்டம் வந்தது மாதிரி அவ்வளோ அழகாக மங்களகரமாக பார்க்குறக்கே ஒரு தெய்வீகமாக நம்மளுடைய வீடு மாறிடுச்சு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.